வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. trb ராஜா போட்ட ஒரு பதிவு, அன்பில் மகேஷை பற்றி போட்ட பதிவு இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் அப்படின்னு இன்றைக்கி நெட்டிசன்கள் ரொம்ப கிண்டல் அடிச்சுட்டு கொண்டிருக்கும் போது, இன்னொரு பக்கம் வந்து மாற்றுத்திறனாளிகள் மாநாட்டில் முதல்வர் பேச்சு, உடனே அதுக்கு துரைமுருகன் ரியாக்ஷன், மக்கள் ரியாக்ஷன், பாதிக்கப்பட்ட மக்கள் மாற்றுத்திறனாளி ரியாக்ஷன், இதுவும் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை வந்து மேயர் பிரியா அவர்கள் அயன் லேடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி செயலில் சிறப்பு, இப்படி ஒரு ஆட்சி நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ட்டு இன்றைக்கி திமுகவுடைய IT wing, திமுகவுடைய உடன்பிறப்புகள் வேகமாக கிளம்பி விட்டார்கள். எரிச்சலில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி இதை எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் மழை வெள்ள பாதிப்பில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, இல்லை நீங்களே அந்த அந்த அதை அனுபவித்திருப்பீர்கள். அதாவது சென்னையில் வந்து சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒண்டர்லா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இன்றைக்கி திமுக பண்ணுது, எல்லாம் போட்டில் போகிறதாகட்டும், இப்படி பல மீம்ஸ்கள் வந்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை மட்டும்தான் இன்றைக்கி தமிழ்நாடு நினச்சிட்டு இருக்காங்க பொழுது திமுக அது இல்லை அப்படிங்கிறத வெகுஜன மக்கள் நிரூபிப்பாங்க. இன்னொரு பக்கம் 1000 ஸ்வீட் பாக்ஸ் கேட்ட மேலிட புள்ளி, யார் இந்த மேலிட புள்ளி? பாலம் கட்டுறதுக்கு எப்பயும் 7 அல்லது 8 ஸ்வீட் பாக்ஸ் தான் கொடுப்பாங்க. 3% அதிகமாக கேட்குறதுக்கு எதுக்கு? அப்போ ஜூவியுடைய கட்டுரையை பற்றி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி நம்ம பேச போகிறோம். நீங்களே சொல்லுங்கள். திராவிட மாடலை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம். இந்த மழை வெள்ள பாதிப்புலேருந்து பல விஷயங்கள், ஒன்றா ரெண்டா பொறுப்பு டிஜிபியில் ஆரம்பித்து பெண்கள் பிரச்சனையில் ஆரம்பித்து பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. கேட்டால் 200 வெல்வோங்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இவங்க 200 வெல்வாங்களா இல்லை 20 வெல்வார்களா? நமக்கு புரியலை. தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். அன்பில் மகேஷ் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து கொண்டாடப்பட்டது. அதில் வந்து trb ராஜா போட்ட ஒரு பதிவு, தமிழ்நாட்டில் கல்வியை நம்பர் 1 மாநிலமாக, இந்தியாவில் தமிழ்நாட்டை நம்பர் 1 கல்வி மாநிலமாக ஆக்கிய முனைவர் நம்ம அன்பில் மகேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்கிறாரு. நம்மளும் வாழ்த்து சொல்கிறோம். ஆனால் முனைவர் அப்படிங்கிறது ரைட்டு. முனைவர் அப்படிங்கிறது இந்தியாவில் நமக்கு தெரிஞ்சு இவர் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரான்னு நமக்கு டவுட்டு வர அளவுக்கு முதலமைச்சர் போடுறாரு, எல்லா அமைச்சர்களும் போடுறாங்க, கல்வித்துறையை சார்ந்த எல்லா இயக்குநர்களும் வச்சு திருச்சியில் ஒரு கூட்டம். அப்போ முதலமைச்சரை பாராட்டி ஒரு கூட்டம், உதயநிதியை பாராட்டி ஒரு கூட்டம், சினிமா நடிகர்கள் வச்சு ஒரு கூட்டம். அப்போ எல்லாமே உங்கள் புகழ் பாடக்கூடிய கூட்டமாக இருக்கிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? என்னது பள்ளி கல்வியில் நம்பர் 1 மாநிலம். யாரை ஏமாற்ற பார்க்குறாங்க? தேசிய புள்ளி விவரத்தின்படி இப்போது நம்ம தமிழ்நாடு 16வது இடத்துல இருக்குது. எப்படி 1வது இடம்? யாரை என்ன போய் சொல்கிறீங்க? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா trb ராஜோட வேலை அவதூறு வழிக்கிற போதும் பொய் செய்திகளை கொடுக்கறது தான். பாஸ்கான் நிறுவனம் இதே மாதிரி முதலீடுகளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உடனே பாஸ்கான் நிறுவனம் நாங்கள் முதலீடே பண்ணலன்ட்டாங்க. அவங்கள என்ன பண்ண முடியும்? மிரட்டவ முடியும்? வெளிநாட்டு கம்பெனி. உடனே trb ராஜா சொன்ன அந்த ஒரு விஷயம் பாருங்கள்.
இந்த பாஸ்கேன் இல்லை, வேறு பாஸ்கேன்னார். அதாவது நம்ம அந்த படத்தில் விவேக் சொல்லுவார்ல, எல்லாம் ஓகேப்பா, அந்த இவரை பார்த்து எல்லாம் ஓகே, ஆனால் திருப்பதியில் வந்து லட்டுக்கு பதிலாக இது கொடுக்குறாங்கன்னு சொன்னியேன்னு ஒரு காமெடி வரும் பாருங்க, விவேக் சொல்லுவார். அந்த மாதிரி இவர் சொன்ன அதாவது என்னென்னா, நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னே தெரியல நம்மளை பற்றிலாம். டாவோஸில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போய் ரேவந்த் ரெட்டி 1.5 லட்சம் கோடி வந்து முதலீடுகள் ஈர்த்துட்டு வந்திருக்காரு. ஆனால் trb ராஜா வெறும் கையோட வர்றாரு, சிஎம்மையும் கூட்டு போல. என்னங்க நீங்கள் வெறும் கையோட வரீங்கன்னா அது முதலீடுகள் ஈர்க்கக்கூடிய மாநாடு இல்லை, புரிந்துணர்வு மாநாடுங்கிறார். அப்போ எப்படி ரேவந்த் ரெட்டி பணத்தை ஈர்த்துட்டு வந்தார்? பேப்பரில் ஒரு பக்கம் விளம்பரம், இந்த பக்கம் கேரளாவும் நாங்கள் முதலீடுகளை ஈர்த்துட்டோம்னு பேப்பரில் விளம்பரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேள்வி எழுமா இல்லாதான்? இப்போ எப்படி நம்பர் 1 ஆக்குனார் நம்ம அன்பில் மகேஷ்? இன்னைக்கு கல்விகளின் தரம் எப்படி இருக்கிறது நல்லா யோசனை பாருங்க. அரசு பள்ளிகளுடைய நிலை என்ன? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி அரசு பள்ளிகளுடைய ஆசிரியர்களை அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம பொய்யான வாக்குறுதி கொடுத்து சென்னையில் அவங்க போராட்டம் பண்ணி அது சிஎம்கே தெரியாமல் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆகி சிந்தாகரிப்பேட்டையில் அவங்களெல்லாம் அடைச்சி வச்சு அந்த ஆசிரியருடைய குழந்தைங்க வெளியில் நின்று கதற காட்சியெலாம் இன்றைக்கி டிவியில் பார்த்தோமே. அப்போ எந்த அளவுக்கு அசால்ட்டாக இருக்கார் ஆசிரியர்களை. அந்த நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அப்போ சுமூகமாக பேசி வீட்டுக்கு அனுப்பணும், அதான் நல்ல ஒரு ஆட்சியாளருடைய குணம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, இதை பெரிய விஷயமாக்கி வெகுஜன மக்கள் மத்தியில், அதாவது அரசு ஊழியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க ரைட்டு, வெகுஜன மக்கள் மத்தியில் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள்லாம் போய் சிந்தாரிப்பேட்டில் அடைச்சிட்டு வெளியில் அந்த பசங்க கதறிட்டு இருக்க காட்சியை பார்த்தோமா இல்லையா? இதை ஸ்டாலின் விரும்புவாரா? நம்ம சொல்கிறோம்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை முட்டு சந்தில் கொண்டு வைக்கிறாங்க, முட்டு சந்தில் கொண்டு வந்துட்டாங்களா? அன்பில் மகேஷ் மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? அவர் அவங்க உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர், அவர் வந்து ஒரு திமுக குடும்பத்துக்கு வேண்டியப்பட்டவர், ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி கல்வியின் செயல்பாடு இப்படி ஒரு கல்வித்துறை அமைச்சரை பார்க்கவே இல்லைன்னு சிஎம் சொல்கிறார். நமக்கு வெறி வியப்பாகுது, என்னங்க இது இப்படி சொல்கிறார் இவர், அப்பட்டமாக போய் சொல்லிகிட்டு இருக்கீங்களே. ஏன்னா அன்பில் மகேஷ் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். இருக்கிற அமைச்சர்லேயே செந்தில் பாலாஜி மிஞ்சிருவார் பொழுது. ஏன் செந்தில் பாலாஜி அது அமைதியாக இருந்தார், இவர் அழுதாரு பாருங்க, அது பட்டி தொட்டியும் ஃபேமஸ் ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடிவேலோட நின்று சிரிச்சார் பாருங்க. எதுக்கு சிரிக்கிறாரு? உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம வடிவேலு சொல்கிறார்ல, உதயநிதி அவர்களுக்கு 58 வயசு ஆச்சுங்கிறார். உடனே சிரி சிரின்னு சிரிக்கிறார் அவரும் சேகர் பாபுவும். உடனே கமெண்ட், இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அதான சிரிப்பு, நம்ம ஆளுங்க கமெண்டெல்லாம் வேறு போடுறாங்க. அப்போ இந்தியாவில் கல்வித்துறையை நம்பர் 1 ஆக்கி அப்படிங்கிற அந்த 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 பேச்சு அப்படிங்கிறது என்னென்னா, இவங்க அவரை புகழ்வார், அவங்க இவங்க புகழ்வாங்க. இன்றைக்கி கல்வியின் தரம்ங்கிறது நம்ம சொல்லவே வேணாம். தேசிய பதிவேடு என்ன சொல்லுதுன்னு தெரியும்.
அந்த பெண்கள் பாதுகாப்பு, சின்ன குழந்தைங்க பாதுகாப்பு. நிறைய பேர் வந்து அண்மையில் வந்து ஒரு பள்ளி மாணவி வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு அன்பில் மகேஷ் கேட்டதுக்கு அது வந்து பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் நடக்குதுங்கிறாரு. ரொம்ப புத்தாலித்தனமான கண்டுபிடிப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், நான் இந்த தமிழ்நாட்டில் தினந்தோறும் நடக்கக்கூடிய கொலைகள். நேற்று கூட பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு அரசு வக்கீலை வந்து உள்ளே பூந்து வெட்டுறாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல். சென்னை வந்து மலையில் மிதக்குது, தென் மாவட்டங்கள் ரத்தத்தில் மிதக்குதுங்கிற அளவுக்கு தான் நம்ம பேச முடியும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அடுத்து மாற்றுத்திறனாளிகளுடைய அந்த மாநாட்டில் வந்து சிஎம் பேசுகிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம், உலகமே எங்களை பாராட்டுது அப்படின்னு. மாற்றுத்திறனாளிகள் கட் பண்ணால் மாற்றுத்திறனாளிகள் பேசிகிட்டு இருக்காங்க. அரசு பணிகளில் 4% இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சிஎம் சொல்லியிருந்தார். எப்போ ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்களும் எவ்வளோ தூரம் கேட்டு பார்த்துட்டோம், நிறைவேற்றவே இல்லை அப்படின்னா அவங்க போராட்டத்தை அறிவித்து அவங்க போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள அப்புறப்படுத்துகிறாங்க காவல்துறைன்னு. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல். மூணாவது RS Bharathi சொல்கிறார், நாங்கள் வந்து இன்றைக்கி நடிகர்கள்லாம் 200 கோடி வாங்குறாங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை, ஏன்னா நாங்கள் தான் வந்து சினிமா மோகத்தை மக்களிடம் உருவாக்கினோம். நல்லா யோசனை பாருங்கள், சினிமா மோகத்தை மக்களிடம் உருவாக்குனாங்க. விஜய், அஜித் இவங்கெல்லாம் வாங்குகிற காசு வந்து இவங்க போட்ட பிச்சை. ஏற்கனவே RS Bharathi தன்னுடைய ரொம்ப மட்டமான பேச்சினால் வந்து ஃபேமஸ் ஆனவர்னே சொல்லலாம். ரொம்ப, ஏன்னா அவரை வந்து திமுகவில் முக்கியமாக பொறுப்பில் கொடுத்துருக்காங்க, அதனால் அவரை பற்றி பேசணும். வக்கீல் ஆகிறது, நீதிபதி ஆகிறது எல்லாமே நாங்கள் கூட போட்ட பிச்சை அப்படிங்கன்னு சொல்லலாமா? தந்தை பெரியார் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் நமக்காகலாம் பாடுபட்டார். தந்தை பெரியார் அவர், நீங்கள் யார் முதல்ல? தந்தை பெரியாருடைய கொள்கையை அப்படியே கடைபிடிக்க கொண்டீங்களா? தந்தை பெரியார் அவர்கள் முருகன் மாநாடு நடத்த சொன்னாரா? முருகனுக்கு 184 அடி சிலை வைக்க சொன்னாரா? நல்லா யோசனை பாருங்க. இது தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஏந்தி பிடிக்கக்கூடிய ஆட்சியா? சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஆட்சியா? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த ஏமாத்தூரில் நடைபெற்ற சமூக நீதி வெல்லும் அப்படிங்கிற கூட்டத்தில் உதயநிதி அவர்கள் பேசுகிறார். ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு 19 தடவை சொல்கிறார். நீங்கள் இங்கே மோடிக்கிட்ட சொன்னீங்களே ஒன்றியம் ஒன்றியம் எத்தனை தடவை சொல்கிறீங்கன்னு கணக்கெடுத்தீங்கல்ல, அதே மாதிரி கீழே கணக்கெடுக்கிறாங்க. ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் 19 தடவை சொல்கிறீங்க. அந்த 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 ஜாதி பெருமையை உயர்த்தி பிடிக்கிறீர்கள் உதயநிதி. கேட்டால் சனாதனத்துக்காக உதயநிதி வந்து பெரிய அளவுக்கு குரல் கொடுத்து நிறையா வழக்குகளை வாங்கி வச்சிருக்கிறார். அது ஒன்று போதுமா? எழுதி கொடுத்தது பேசிகிட்டு இருக்கீங்க. திராவிட இயக்க கொள்கையின் மேல் உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? பேசுறதுனா பேசிக்கொண்டே இருக்கலாம். நீங்களே சொல்லுங்கள் உதயநிதி அவர்களுடைய செயல்பாடு. நம்மளும் சொல்கிறோம், உதயநிதி அவர்கள் இன்றைக்கி அவங்க அப்பா வந்து முதலமைச்சராக இருக்கலாம், எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். திட்ட மேலாண்மை துறை அவர் துறை, நிறைய திட்டங்களை போடலாம். வரும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? முதல்வரோடு சேர்ந்து உதயநிதி அவர்கள் போஸ் கொடுக்கறது, உதயநிதி மாதிரி ஒருத்தரே இல்லை, இவர் ராஜேந்திர சோழர், இவர் தான் வந்து தமிழ்நாட்டுடைய அடுத்த முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கலைஞரிடம் உள்ள திறமை, அறிவு, இலக்கிய சிந்தனை எல்லாம் அவர்கிட்ட இருக்குதுன்னு ஐயா ஐ பெரியசாமி சொல்கிறாரு. அவர் அப்படி சொல்கிறாருன்னு கேட்டு துரைமுருகன் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஆளையை நான் பார்த்தது இல்லைங்க, நான் கூட என்னமோ நினச்சேன் உதயநிதியா எப்படி இருக்காரு, என்னமோ நினச்சேன்னா எப்படி நினச்சிங்கிற கேள்வி வருமா வராதா? இப்போ ஆளுக்கும் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. ரகுபதி சொல்கிறாரு, நடிகர்கள்லாம் வந்து ஒழுங்காக வந்து பணம் வாங்குறாங்களே, அவங்க வருமான வரி கட்டுறாங்களான்னு மக்கள் கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லாத நீங்கள் எப்படி இத்தனை காலேஜ் வச்சுருக்கீங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? என்னங்க அது ஒன்றுமே புரியல. நீங்கள்லாம் உத்தமர்கள் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள்ங்கிற வரி தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாத்திலையும் செயலிழந்து விட்டு நாங்கள் தான் திராவிட மாடல்னு தொடர்ந்து சொல்லிக் கொள்வதன் விளைவாக, இவங்க திராவிட மாடல்னு சொல்லினா கூட ஓரளவுக்கு ஓட்டு கிடைக்கும். இவங்க தொடர்ந்து திராவிட மாடல் நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறோம்னா மக்கள் என்ன கேட்குறாங்க, நீங்கள் வரதுக்கு முன்னாடி நாங்கள் என்னங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், ஒன்றும் புரியலையே. எல்லாரும் நாங்கள் போட்ட பிச்சை நாங்கள் போகிற பிச்சைனா அவரை கூப்பிட்டு முதலமைச்சர் கண்டிக்கணுமா? இதே ஜெயலலிதா இருந்தால் அப்படி பேசுவாரா? கலைஞர் இருந்தால் அப்படி பேசுவாரா? இதெல்லாம் மக்கள்கிட்ட எரிச்சல் வரணும். இன்னொரு பக்கம் பார்த்தா மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு பெருமையாக கலைஞர் தான் பேர் வச்சாருங்கிறீங்க. துரைமுருகன் மாற்றுத்திறனாளிகளை பற்றி பேசின வார்த்தை, அதுக்கப்புறம் ஒரு மன்னிப்பு கேட்குறாரு. ஒரு மூத்த தலைவரான துரைமுருகன் வாயிலேருந்து அந்த மாதிரி வருதுன்னா இதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வெகுமதியா? மக்கள் கேட்பாங்களா இல்லையா? உதயநிதி அவர்கள் போய் வந்து அந்த வெள்ள பாதிப்புகளுக்கு கட்டுப்பாட்டு அறையில் ஃபோன் பண்ணுறாரு. என்ன இப்போ தான் ஃபோன் பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. வருஷம் வருஷம் ஃபோன் பண்ணுறாங்கிறாங்க. அந்த வீடியோ வெளியில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் இல்லை, இது போனால் வெளியில் பிரச்சனை வரும்னு. வேணாங்க போடாதீங்கன்னு கூட உங்களால் சொல்ல முடியல. ஏன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, அவ்வளோதான், நம்ம என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அப்போ நீங்கள் வந்து அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சரானால் தமிழ்நாடு எப்படி இருக்கும்? உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களை தலைவராக தீர்மானிக்கும். பக்கத்தில் நாரா லோகேஷோட செயல்பாடு பாருங்கள், கூகுளுடைய கம்பெனியை கொண்டு வர்றார். நீங்கள் முதலீடுகள் இருக்கிற முதலீடுகளை இத்தனை வெளிநாடுகள் போனீங்களே, எவ்வளோ முதலீடுகள் ஈர்த்தீர்கள்? இந்த முதலீடுகள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வருமானம் வந்தது? வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? கிருஷ்ணகிரியில் வந்து 52 பேருக்கு வந்து வேலைக்கு அப்ளை பண்ணணும், பார்த்தா ஆயிரக்கணக்கில் நின்றுருக்காங்க. இதான் நீங்கள் தமிழகத்தின் நிலை. கேட்டால் நீங்கள் குஜராத்தில் பாருங்கள், ஒரு வேலைக்கு எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, மும்பையில் பாருங்கள், உங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்க, மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், அன்பில் மகேஷ், நம்ம trb ராஜா, இவர்களில் பெரிய போட்டியே இருக்குது, யார் சிறந்த அமைச்சர் அப்படின்ட்டு. உங்கள் கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.